வணக்கம் அன்பு நியூ ஜெனரேஷன் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இந்த ஜூலை மாதத்தில் பிறந்து அதே மிதுன ராசியாகவோ லக்னமாகவோ கொண்டவர்களுக்கு மிக அற்புதமான காலம் இது. என்ன காலம்? உங்கள்கிட்ட திறமை, அறிவு, செயல்பாடுகள். இளைஞர்களே, உங்களுக்காக ஸ்பெஷல் இந்த காலம். முதியவர்களுக்காகவும் ஸ்பெஷல் தான். மூன்று நிலையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு பயன் தரக்கூடிய காலம்தான் இந்த ஜூலை மாதம். உங்களுடைய அற்புதமான சிந்தனா சக்தியை மட்டும் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்கள். ஏனென்றால் புதிய புதிய கண்டுபிடிப்பு, புதிய புதிய ப நிலைப்பாடுகள் நிறைய வரும். ஐயா நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான், ஆனால் காசுக்கு எங்கே போவேன், அந்த ஒரு எண்ணம் வரும் உங்களுக்கு. நீங்கள் காசை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களை தேடி வரும், உங்கள் திறமையை தேடி வரும். உங்கள்கிட்ட இருக்க ஆனந்தமய கோஷம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஜாலியாக இருக்கக்கூடிய, சிரித்து சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. குறிப்பாக இந்த பதினெட்டு வயசுக்கு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுங்க. சமூக ரீதியான அவர்களுடைய பிரச்சனைகள் பல பல விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கும். அவர்கள் எங்கு போவது, என்ன செய்வதுன்னு தெரியாத தடுமாறுவார்கள். அவருடைய திறமையை எப்படி வளர்க்கலாம், எப்படி வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தடுமாறுவார்கள். அவர்கள் அவர்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அவங்க பெற்றோர்கள் இவர்களுக்கு எப்படி ஊக்கம் தர வேண்டும் என்று கேளுங்கள். நாங்கள் அதற்கான அற்புதமான விஷயங்களை அவர்கள் புரிந்து கொள்வது மாதிரி எடுத்து சொல்லுவோம். அதற்கான ரெண்டு நாள் கணக்குகள் போட்டு அவங்களுக்கு கொடுக்கும்போது, வீடியோ ஆடியோலாம் போட்டு கொடுக்கும்போது அவங்களே அவங்க உணர்வாங்க, எப்படி எந்த நேரத்தில் எது மாதிரி சூழ்நிலையில் நான் பயணிக்கின்ற ஒரு நுட்பமான விஷயத்தை அவர்களுக்கு குருவினர ஸ்தானத்தில் சொல்லும்போது புரிஞ்சுக்குவாங்க. பெற்றோர் ஸ்தானத்திலேருந்து நீங்கள் சொன்னீங்கன்னா புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் எனக்கு தெரியும் சுமார். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க பெற்றோர்கள், எது சொன்னாலும் எனக்கு தெரியும் சுமார் சுமார்னு சொல்கிறாளே அண்ணா. ஆமாம், நாலாம் இடத்துக்கு உடையவனும் புதன் தானே, அந்த வீட்டுக்கு உடையவனும் புதன் தானே, அதனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு அவங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற ஒரு ஆற்றல் இருக்குது. ஏன்னு கேட்டால் நீங்கள் ஒரு ரோடு தான் போடுவீங்க, அவங்க நாலு ரோடு போடுவாங்க. ஜங்ஷனுக்குள்ளே நின்றுக்கிட்டு எப்படி நாலு பக்கத்தில் அடுத்து எப்படி போகணும், அடுத்து எப்படி போகணும் யோசிப்பாங்களோ அந்த வேலையை செய்ய செய்யக்கூடியவர் தான் ஜூலை மாதத்தில் பிறந்து அதே மிதுன ராசி லக்னமாக கொண்டு வாழக்கூடியவர்கள். இவர்களிடம் இப்போ நிறைய பேர் நட்பு கொள்வாங்க, ரொம்ப அன்பாக பாசமாக. ஏன்னு கேட்டால் இவங்களுடைய பேச்சு, உங்களுடைய திறமை, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே நகைச்சுவையாகவும் இருக்கும், ரொம்ப அன்பாகவும் இருக்கும், ரொம்ப லவ்லியாகவும் இருக்கும். ஏன்னு கேட்டால் இவங்களும் அதிகம் சாப்பிட மாட்டாங்க, அடுத்தவங்களையும் அதிகமாக சாப்பிட விட மாட்டாங்க. நீட்டாக தனக்கு தேவையானதை எடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் ஒரு சிலர். ஒரு சிலர் நல்லா சாப்பிட்டோமா, ஜாலியாக சந்தோஷமாக இருந்தோமா, அதுக்கு தானே நம்ம பிறந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காலத்தை விளையாட்டுத்தனமாக கழிப்பவர்களும் இதில் இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், விளையாட்டுத்தனமாக இருந்தால் ஆனால் நல்லா வந்துட்டான், ஆனால் நல்லா வருவீங்க. நல்லா வருவதற்கான அம்சங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அந்த பிறப்பு ஜாதகத்திலிருந்து இந்த கோச்சார ஜாதகமாக அது என்ன செய்யும்னு கேட்டால் அது தூண்டி விடும். அப்படி தூண்டி விடும்போது உங்களோட அடிப்படை ஜாதகத்தை வைத்து இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயத்தில் வெளிநாடு செல்வதா, இல்லை புதிய புதிய திட்டங்களுக்கு வழிவகுப்பதா, என்னோடய ஆராய்ச்சிக்கு எனக்கு வ வழி கிடைக்குமா, எனக்கு நல்ல அற்புதமான சிந்தனா சக்தியை யாரும் பயன்படுத்துவாங்களா, இப்படிப்பட்ட கேள்விகள் இருக்கும். உடலில் வாயு தொல்லை இருக்கும். கோபத்தில் வந்து எல்லாத்தையும் தூக்கி எறிகிற மாதிரிலாம் சில சமயத்தில் கோபம் வரும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனை ஒரு சிலருக்கு வரும், எல்லாருக்கும் இல்லை. ஏன்னு கேட்டால் அவங்க பிறந்ததை பொறுத்தது. ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் அறிவாளிகள், மிக மிக அற்புதமானவர்கள். விநாயகரை மாதிரி அவருடைய இது இவங்களை சுற்றி வந்தீங்கன்னா வாழ்க்கை ஈஸியாக வந்துடும். ஏன்னு கேட்டால் சிந்தனா சக்தியை நிறைய யோசிச்சுட்டு அமைதியாக இருப்பாங்க. ஆனால் சத்த நேரம் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுடைய பேருக்கேற்ப அவங்களுடைய சிந்தனா சக்தியை யாரோட சேர்ந்து பகிர்ந்து இதை வளர்க்கணும், எப்படி வளர்க்கணுன்ற ஒரு நுட்பத்தை தெரிஞ்சவங்க கண்டிப்பாக ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள், மிதுன ராசியை கொண்டவர்கள், லக்னத்தை கொண்டவர்கள் ஆராய்ச்சியில் ஈடுபடுங்கள். இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு இப்பொழுது இந்த ஆராய்ச்சி என்பதற்கு பத்தாம் இடத்துல வந்து சனி வந்து உட்கார்ந்து உங்களுடைய விரயத்தை எப்படி பண்ணுவான்னா, அறிவு சம்பந்தமான விரயத்தை பண்ணுவான், பொருளாதாரத்தை விரயத்தை பண்ணுவான். ஆகையினால் மிதுன ராசியில் ஜூலை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தை நிறைய நுட்பமான விஷயத்தை நீங்கள் உணர்வதற்கு யார் யார் வரான்னா, செவ்வாவின் நட்சத்திரத்தில் பாதி ரெண்டு பாதம் வந்துடுது அதில். அதே நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மகா சிவபெருமான் பிறந்த அந்த திருவாதிரை நட்சத்திரத்திலேயே நாலு பாதங்கள் வருகிறது. இந்த நாலு பாதங்களும் இங்கே இருந்தாலும் அது என்ன செய்யும்னா தனுசு மகர கும்பத்தில் நின்று தான் அது வேலை செய்யும். அப்பொழுது இந்த தனுசு கும்ப மீனத்திலிருந்து சேரு செய்வதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சப்போர்ட் பண்ணி தான் பார்க்கணும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை சப்போர்ட் பண்ணி அதுக்குள்ள பிளான் பிரகாரம் சென்றால் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் மிருகசிரமன் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்திற்குடையவர்களும் அதே ஜூலை மாதத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு சில நேரங்கள் அழுமூஞ்சின்னு சொல்லுவாங்க. நல்ல ஏன் கேட்டால் வாழ்க்கையில் போன ஜென்மத்தில் சிறப்பான அம்சத்தில் பிறந்தவர்கள். அது ராமருடைய ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் கூட அற்புதமானவர்கள். இவர்களுக்கு சில காரியங்கள் முடிவடையாது. இவர்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே ஒரு நோக்கத்தை நோக்கி இருக்கும். ஆனால் முடிவு வரலையேன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பீர்கள். ஆகையினால ஜூலை மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் இப்போ சொல்லப்பட்டது எல்லாமே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு உங்களை நீங்கள் திட்டமிட்டால் இன்றைய காலம் உங்களுக்கு பிற்காலத்தில் சிறப்பினை உண்டு பண்ணுவதற்கான காலமாக அமையும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, நாம் இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப பொதுவான பலன்களை நாம் பேசியிருக்கோம். இந்த பொதுவான பலன்கள் மூலமாக பல விஷயங்களை இணைத்து பேசுவதற்கு உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தின் மூலமாக எங்களுடைய இந்த பலன் சரியாக இயங்குகிறதா இல்லை மாறுபட்டு இயங்குகிறதா என்று தெளிவுபடுத்துவதற்கு என்னுடைய நம்பர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாக காண்டாக்ட் செஞ்சிங்கன்னா இந்த நியூ ஜென்ரேஷன் அன்பு நேயர்கள் உங்களுக்கு துணை புரிவார்கள். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களையும் ஒவ்வொரு இடையூறுகளையும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரக கோச்சாரத்தின் மூலமாகவும் அந்த கிரக சாரத்தில் ஒரு கிரகம் நிற்கிறதுனா அந்த கிரகத்தின் சாரத்திலும் ஒரு ராசி வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு ஏற்றாற்போல் அந்த சாரத்திற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய பலனை முன்ன பின்ன அசைச்சி பார்ப்பதற்கு இந்த ஜோதிட கணிதம் அங்கே வழிவகுத்துள்ளது. அதன் மூலமாக நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்து எந்த மாதத்தை நீங்கள் துணை கொண்டு அந்த கருத்துக்களை கேட்டாலும் சரி, உங்களுடைய உணர்வுகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கும் உதவுவதற்கு, உங்களுக்கு நல்ல தெளிவை தருவதற்கு இதற்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கவனித்து அதன் மூலம் விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.